நூறு நாள் வேலை கதறும் விவசாயிகள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம இந்த வீடியோக்கள் லைக் பண்ணிருங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது நூறு நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்குமே நிறைய பேருடைய வாழ்வாதாரங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வேலையாக இருக்கிறது. அதாவது நிறைய மக்கள் வேலைக்கு செல்ல முடியாத வயதான நபர்களும் சரி, அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கும், அது மட்டுமில்லாமல் விவசாய வேலை செய்து கொண்டிருந்த அந்த பெண்மணிகளுக்கும் பாத்தீங்க அப்படின்னா வேலை செய்யாமலே சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமாகத்தான் நூறு நாள் வேலை தற்சமயம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. நூறு நாள் வேலைக்கு வந்த பின்பு விவசாய வேலைக்கு சென்ற பெண்கள் கூட இப்ப விவசாய வேலைக்கு செல்ல மறுக்கிறாங்க. அங்கே போனால் முன்னூறு ரூபாய் நானூறு ரூபாய் சம்பளம் என்பது வரும், இங்கேயும் அதே சம்பளம் தான் வருகிறது. அங்கே வெயிலிலே வேலை செய்ய வேண்டும், இங்கே அந்த வேலை செய்ய வேண்டியது கிடையாது. அது மாதிரி ஏகப்பட்ட பெண்கள் பாத்தீங்க அப்படின்னா இப்ப இந்த விவசாய வேலைக்கு போவதற்கு மறுப்பு தெரிவித்து அதன் காரணமாக நிறைய விவசாயிகளே நூறு நாள் வேலையை நம்பி நாள் வேலை செய்யக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தற்சமயம் பாத்தீங்க அப்படின்னா அதாவது நமது தென்காசி பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ நெல் சாகுபடி என்பது ஆரம்பிச்சிருக்காங்க, நெல் நடவு என்பது ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு வடமாநில தொழிலாளர்களைத்தான் பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி. ஏன் ஒரு காலத்திலே நம்ம தமிழக பெண்கள், தமிழக மக்கள் நெல் நாற்றுகள் நடவு செய்யவில்லையா? அப்படின்னால் நெல் நாற்றுகளை நடவு செய்து அந்த நெல் என்பது விளைச்சல் வரவில்லையா அப்படின்னு பார்த்தா எல்லாமே சரியாகத்தான் வந்தது. இவர்கள் நடுவதை விட தமிழக மக்கள் அற்புதமாகவே நட ஆரம்பிச்சார், நெட்டுக்கிட்ட இருந்தாங்க. இருந்த போதிலுமே தற்சமயம் அந்த மக்களின் சோம்பேறித்தனமாக பாத்தீங்க அப்படின்னா மறு வேலைக்கு வருவதற்கு மறுப்பு தெரிவிப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதே போல் தென்காசி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் வட மாநிலத்தினர்கள் ஒரு ஏக்கருக்கு ஏழாயிரம் ரூபாய் முதல் எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நெல் நாற்றுகள் நடுவதற்கு மொத்தமாக பேசி ஒரு பத்திலிருந்து முப்பது பேர் வரைக்கும் நட ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. வடமாநில தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து வேலைகளிலுமே ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டட வேலையிலிருந்து அனைத்து சின்ன வேலையாக இருக்கட்டும் பெரிய வேலையாக இருக்கட்டும் அனைத்து வேலைகளிலுமே வடமாநிலத்தினருடைய ஆதிக்கம் என்பது செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப விவசாயத்திலும் அவருடைய ஆதிக்கம் என்பது செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப நம்ம தமிழக விவசாயிகள், தமிழக மக்கள் எல்லாம் எங்கே போனார்கள் அப்படின்னா நூறு நாள் வேலைக்கு போய்விட்டார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அரசாங்கங்கள் இந்த நூறு நாள் வேலையை விவசாயத்திற்கு என்று தனிப்பட்ட முறையிலே ஒரு ஐம்பது நாட்கள் விவசாயத்திற்கு, ஐம்பது நாட்கள் குளம் குட்டையை சீரமைப்பதற்கு என பயன்படுத்தினால் கூட அதன் மூலமாக விவசாயிகளுக்கு கொஞ்சம் சுலபமான ஒரு சூழ்நிலையாகத்தான் இருந்து கொண்டு. நூறு நாள் வேலையை உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், நிறைய இடங்களிலே நூறு நாள் வேலை எப்படி நடக்கிறது என்று. காலையிலே பத்து சட்டி மண்ணை வாங்கி போட்டுக்கொண்டு அரசாங்க அதிகாரி போல் ஒரு இடத்திலே அமர்ந்தால் மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா மாலை நான்கு மணிக்கு வீடு வரக்கூடிய சூழ்நிலை என்பதுதான் இருக்கிறது. இது அனைத்து நூறு நாள் வேலை செய்யக்கூடிய அனைத்து இடங்களிலுமே இப்படித்தான் இருக்கிறதுன்னு நான் சொல்லல, ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி நடந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.